ஒரு ஊழியக்காரன் பண்ணியிருக்கிற வேலையை பாருங்க. ஒரு ஊழியக்காரன் பண்ணியிருக்கிறான். இவனுங்களுக்கெல்லாம் என்ன மரியாதை வேண்டி கிடக்கு? அவன் சொந்த பிள்ளைக்கு எத்தனையோ லட்சம் ரூபாய்க்கு அவன் பொருள் வாங்கி கொடுக்குறான். ஆனா அவனுக்கு கீழே ஊழியம் பண்றாங்கல்ல ஊழியக்காரங்க, அவங்க போய் எங்களுக்கு ஒரு 5000 ரூபாய் கூட்டி கொடுங்கன்னு கேட்டா அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு உங்களுக்கு முடிய மாட்டேங்குது. உன் பிள்ளைக்கு நீ என்ன வேணா ஆடம்பரம் பண்ணி செலவு பண்ணுவ, உன் பிள்ளை நீ எப்படி வேணாலும் படிக்க வைப்ப, உன் பிள்ளை நீ கார்ல அனுப்பி விடுவ. ஆனா உன் கீழே ஊழியம் பண்றாங்களே அந்த ஊழியக்காரனுக்கு ஒரு 10 ரூபா கூட்டி கொடுக்க உன்னால முடியாது. என்ன கிராமம் கிராமம் இப்ப மிஷினர்களுக்கு உனக்கு ஒரு 10 ரூபா கூட்டி கொடுக்க முடியாது. நீ போய் பிச்சை எடுத்து போல. நீ எல்லாம் நான் அதான் சொல்றேன், அந்த ஊழியக்காரன் அந்த கீழே உள்ள ஊழியக்காரங்களுக்கு சொல்லி அனுப்பியிருக்கிறான், நீங்க போய் எங்கெங்க போய் உங்களுக்கெல்லாம் பிச்சை எடுக்க முடியுமோ பிச்சை எடுத்து பொழைச்சிக்கங்கன்னு. அவன் சொன்னதுன்னா எல்லா இடத்துல போய் காணிக்கை வாங்கி பொழைச்சிக்கங்கன்ட்டு. அது என்னத்துக்கு சமம்? பிச்சை எடுத்து பொழைங்கன்னு சொல்றதுக்கு தான் சமம். இப்படிதான் ஆண்டவர் சொன்னாரா? ரொம்ப ஜாக்கிரதையா இருந்துக்கங்க. நீங்கெல்லாம் கடைசி நாட்கள் ஆண்டவர் சொல்ல போறாரு, உங்களை அறியேன் அக்கிரம செய்கைக்காரர்கள் எல்லாரும் போயிருங்கன்ற இப்படிதான் சொல்ல போறாரு. தேவனுடைய ஜனங்களே, ஊழியக்காரர்களே, ரொம்ப நீங்க எல்லாம் என்ன பண்றீங்க அப்படின்னா, ஒண்ணு விசுவாசிகள் கொண்டு பணத்தை கொடுத்து ஊழியக்காரங்களை எடுத்து விட்டுறீங்க. இன்னொன்னு சரி விசுவாசிகள் நீங்க சொல்ற வார்த்தையில நம்பி பணத்தை கொண்டு கொடுக்குறாங்க. நீங்க என்ன பண்றீங்க? அந்த பணங்களை வச்சு என்ன பண்றீங்க? கவனமா இருந்து மனம் திரும்புங்கள். மனம் திரும்பாத பட்சத்தில் அதிக கேட்டுக்குள்ளாக என்ன செஞ்சிருவீங்க, போயிருவீங்க என்று வேதவசனம் சொல்கிறது. மத்தேயு 25ஆம் அதிகாரம் 1வது வசனத்திலிருந்து அதுல நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறதுன்னா, இன்றைக்கு நாட்கள்ல அநேகர் வந்து இந்த வசனத்தை குறித்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, தீவெட்டிகள் இருக்கணும், தீவெட்டி இருக்கணும், எண்ணெய் இருக்கணும். இந்த வசனத்தை ரொம்ப வாசிக்கணும், என்ன ரொம்ப டைம் போயிடும். என்ன இதுல நிறைய வசனங்கள் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, நம்ம வந்து பரலோக ராஜ்யத்துக்குள்ள எப்படி போகணும், எப்படி பிரவேசிக்கணும் அப்படின்னா, அதுல வந்து ஒரு வசனம் மட்டும் வாசிக்கிறேன். 6வது வசனம், மத்தேயு 25 வசனம், மத்தேயு 25ஆம் அதிகாரம் 6வது வசனம். நடுராத்திரியிலே இதோ மணவாளன் வருகிறார், அவருக்கு எதிர்கொண்டு போக புறப்படுங்கள் என்கிற சத்தம் உண்டாயிற்று. அப்பொழுது அந்த கன்னிகைகள் எல்லாரும் எழுந்திருந்து தங்கள் தீவெட்டிகளை ஆயத்தப்படுத்தினார்கள் என்று வேதவசனம் சொல்கிறது. இந்த நாட்கள்ல யூடியூப் மூலமா நிறைய காரியங்கள் நமக்கு என்ன செய்யுது, கர்த்தருடைய வார்த்தைகளா இருக்கட்டும், எதா இருக்கட்டும், நம்ம காதுக்கு என்ன செய்யுது, கர்த்தருடைய காரியங்களை குறித்து தான் நான் சொல்லுகிறேன். உலக பிரகாரமா சொல்லல. கர்த்தருடைய காரியங்கள் அநேக நம்ம செவிகளுக்கு என்ன செய்யுது, வந்து கொண்டே இருக்கிறது. கர்த்தருடைய வசனத்தை பிரசித்தப்படுத்துகிறவர்களின் கூட்டம் மிகுதி என்று வேதவசனம் சொல்கிறது. அதனால மிகுதியா இன்றைக்கு அநேகர் எழும்பி இருக்கிறார்கள் கர்த்தருடைய வார்த்தையை கொடுக்கிறதுக்காக. இது அநேகருடைய செவிகளில் காதுகளில் விழுகிறது. கர்த்தருடைய வார்த்தைகள் அநேகருடைய செவிகளில் விழுகிறது. ஆனாலும் நான்